7 ஏப்ரல் 28, 2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்று நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:21 வரை கேட்டை, பின்பு மூலம். இன்று திதி இன்று காலை 7:06 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. இன்று சந்திராஷ்டம நட்சத்திரம் பரணி. இன்று நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு. இன்றைய ராசி பலன்களை நாம் இந்த பதிவில் பார்ப்போம்.
மேஷம்.
சுமாரான செயல்களே நடைபெறும் சூழ்நிலை காணப்படும். உங்களுக்கு சாதகமான பலன்கள் காண நீங்கள் திட்டமிட்டு முயற்சி செய்ய வேண்டும். இதனால் சூழ்நிலை சீர்பெறும். உங்கள் பணியில் நன்மையான பலன்களை காண கடினமாக போராட வேண்டும். என்றாலும் இறுதியில் வெற்றி நிச்சயம். உங்கள் துணையுடன் பொறுமையின்றி நடந்து கொள்வீர்கள். உறவில் நல்லிணக்கம் காண பொறுமையான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். இன்று பண வரவு குறைந்தே காணப்படுகின்றன. தேவையற்ற செலவுகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு கவலையை அளிக்கும். ஆரோக்கிய சம்பந்தத்தில் கவனம் தேவை. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கவும். வாழ்க வளமுடன். ரிஷபம். இன்று நீங்கள் மேற்கொள்ளும் செயல்களில் பொறுமையாக அணுகுமுறை தேவை. திட்டமின்றி செயலாற்றினால் இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உறுதியான அணுகுமுறை மூலம் வெற்றி கிடைக்கும். பணியிடச் சூழல் சாதகமாக இருக்காது. உங்கள் பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் காணப்படும். சில விஷயங்களில் உங்கள் துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படும். அனுசரித்து போவதன் மூலம் உங்கள் இருவருடைய மகிழ்ச்சி நிலவும். நிதி வளர்ச்சி கூட சுமூகமாக இருக்காது. உங்கள் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது கூட கடினமான உணர்வீர்கள். மிதுனம். உங்கள் நேர்மறை அணுகுமுறை மூலம் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். உங்கள் அணுகுமுறையில் தைரியம் மற்றும் உறுதி காணப்படும். முக்கிய முடிவுகள் எடுக்க இன்று உங்களுக்கு உகந்த நாள். உங்கள் செயல்திறனில் உங்கள் திறமை வெளிப்படும். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். உங்கள் துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவரிடையே மகிழ்ச்சி நிலவும். இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். உங்கள் சேமிப்பு ஆற்றலும் கணிசமாக உயரும். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்று ஆரோக்கியத்தில் பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது. வாழ்க வளமுடன். கடகம். உங்களுக்கு சாதகமான நாள். இன்று புதிய மனிதர்களை சந்தித்து அவர்களுடைய தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வீர்கள். புதிய நண்பர்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களுக்கு இது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பணியில் உங்கள் உற்சாகமாக காட்டி வெற்றி பெறுவீர்கள். உங்கள் துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நட்பான அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். இருவரும் சேர்ந்து இனிமையான நேரத்தை கழிப்பீர்கள். இன்று பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். உங்கள் குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு செல்ல பணத்தை செலவிடுவீர்கள். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக உணர்வீர்கள். நீங்கள் திடகரத்தனமான இருப்பதாக உணர்வீர்கள்.
சிம்மம், இன்று விழிப்புணர்வும் எச்சரிக்கையும் தேவை. கோவிலுக்கு செல்வதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். உங்கள் பணிகளை திறமையாக ஆற்ற திட்டமிட வேண்டும். உங்கள் நன்மதிப்பிற்கு பங்கம் வரும் வாய்ப்பு உள்ளது. எனவே சிறிது விழிப்புடன் இருக்கவும். நீங்கள் உங்கள் துணையுடன் சில வாக்குவாதங்களை தவிர்க்கவும். இந்த போக்கை தவிர்ப்பதன் மூலம் உறவில் நல்லிணக்கம் காண முடியும். இன்று நிதி நிலைமையில் அதிர்ஷ்டம் குறைந்தே காணப்படுகிறது. உங்கள் பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள நீங்கள் சிறிது போராட வேண்டியிருக்கும். செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. கன்னி, இன்று சில தடைகளை சந்திப்பீர்கள். பொறுமையாக உங்கள் செயல்களை கையாளுங்கள். உணர்ச்சி வசப்படாதீர்கள். பாதுகாப்பின்மை உணர்வு கொள்ளாதீர்கள். இன்று அதிக பணிகள் காணப்படும். இன்று பணியில் காணப்படும் கடினமாக சூழ்நிலைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். பணப்பிரச்சனை காரணமாக உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு வர வாய்ப்புள்ளது. இன்று போதிய அளவு பணம் காணப்படாது. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வது கொள்ள இயலாது. இதனால் உங்களிடம் மகிழ்ச்சியின்மை காணப்படும். இன்று உங்களுக்கு பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன். துலாம், இன்று வெற்றி காண்பதற்கு சாதகமான நாள். உங்கள் ஆர்வத்தை பெருக்கும் புதிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். உங்கள் பணியில் திருப்தி காணப்படும். உங்கள் சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் துணையுடன் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவரிடையே நல்லுறவு வளரும். நிதி நிலைமையில் ஸ்திரத்தன்மை காணப்படும். உங்கள் நிதி நிலைமை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். இன்று சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். உங்களிடம் காணப்படும் உறுதி காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன். விருச்சகம், இன்று துடிப்பான நாளாக இருக்காது. எதிர்மறை விளைவுகளை தடுக்க பொறுமை மற்றும் எச்சரிக்கையான அணுகுமுறை தேவை. இன்று முக்கிய முடிவுகளை எடுக்க உகந்த நாள் அல்ல. பணியிடச் சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. சில பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. சிறப்பாக செயலாற்றுவதை கடினமாக உணர்வீர்கள். உங்கள் துணையுடன் நல்லுறவை தக்க வைத்துக் கொள்ள உங்கள் வார்த்தைகளில் கவனம் செலுத்துங்கள். இதனால் இருவருடைய பிணைப்பு வலுப்பெறும். நிதி நிலைமை எதிர்பார்த்த வகையில் காணப்படாது. பணப்பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உரிய நேரத்தில் உணவை உட்கொள்ளவும். செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. வாழ்க வளமுடன். தனுசு, உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண இன்று முயற்சி எடுக்க வேண்டும். உங்கள் பணிகளை நம்பிக்கையுடன் மேற்கொள்ள வேண்டும். பணியிடச் சூழல் சிறப்பாக செயலாற்றுவதற்கு சாதகமாக இருக்காது. உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுடன் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உங்கள் துணையுடன் சகஜமாக நடந்து கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். உற்சாகமாக இணைந்து மகிழ்ச்சிகரமான தருணங்களை அனுபவிக்க முயல வேண்டும். வரவு செலவு இணைந்து காணப்படும். உங்கள் ஆரோக்கியத்திற்காக மேற்கொள்ள வேண்டிய செலவு குறித்து கவலை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தோல் மற்றும் கணுக்கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனம் தேவை ஆரோக்கியத்தில். வாழ்க வளமுடன்.
மகரம். இன்று பக்குவமாகவும் புத்திசாலித்தனத்துடனும் சூழ்நிலையை கையாள வேண்டும். இந்த போக்கு இன்றைய வேறுபாடுகளையும் அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் நற்பலன்கள் கிடைக்கும். பணியிடத்தில் மிதமான பலன்களே கிடைக்கும். பணிச்சுமை உங்களுக்கு கவலையை அளிக்கும். தகவல் தொடர்பில் ஏற்படும் பிரச்சனை காரணமாக உங்கள் துணையுடன் வேறுபாடு காணலாம். இது உறவின் நல்லிணக்கத்தையும் மகிழ்ச்சியையும் பாதிக்க வாய்ப்புள்ளது. இன்று நிதி நிலைமை பலன் தரும் வகையில் அதிர்ஷ்டகரமாக இருக்காது. பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கண் எரிச்சல் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. செரிமான சம்பந்தமான பிரச்சனைகளை உங்களை பாதிக்கும். வாழ்க வளமுடன். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கும்பம். இன்று மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் சூழ்நிலை காணப்படும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். என்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் பயனளிக்கும். பணியிடச் சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணியை விரும்பி மேற்கொள்வீர்கள். உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மகிழ்ச்சிகரமான உங்கள் பணிகளை மேற்கொள்வீர்கள். உங்கள் துணையுடன் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இன்று பணப்புழக்கம் சிறப்பாகவே இருக்கும். பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுவதன் மூலம் பண வரவு லாபமும் காணப்படும். இன்று சிறப்பான ஆரோக்கியம் காணப்படும். நீங்கள் திடமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். மீனம். இன்று மகிழ்ச்சிகரமான வாய்ப்பு காணப்படும். மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். என்றாலும் முக்கிய முடிவுகள் எடுக்க இது உகந்த நாள் அல்ல. உங்கள் திறமை மூலம் கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். உங்கள் தன்னம்பிக்கை மூலம் சிறப்பாக செயலாற்றுவீர்கள். உங்கள் துணையுடன் சகஜமான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். இதனால் உங்கள் துணையின் நம்பிக்கைக்கு பாத்திரமாகலாம். இன்று பண வரவிற்கான அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. பூர்வீக சொத்து வகையில் பண வரவு காணப்படும். இன்று கணிசமான தொகையை சேமிப்பதற்கான சாத்தியம் உள்ளது. இன்று உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். இன்று நீங்கள் மனதளவிலும் உடலளவிலும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.